இந்த EPS விசஸ் ஓபிஎஸ் உள்கட்சி மோதல்களாகட்டும், இந்த ஏடிஎம்கே தலைமை யாருக்கு, இரட்டை இலை சின்னம் யாருக்கு, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு சீக்கிரம் வரப்போகுது. இப்போ தேர்தல் ஆணையத்தில் இறுதிக்கட்ட விசாரணை போயிட்டு இருக்கு. இந்த ஏடிஎம்கே தலைமை யாருக்கு, இரட்டை இலை சின்னம் யாருக்கு, இது மொத்தம் இரட்டை இலை சின்னம் எனக்கு தான் வேணும், ஏடிஎம்கே தலைமை எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லி மொத்தம் பதினஞ்சு மனுக்கள் இப்போ தேர்தல் ஆணையத்துக்கு போயிருக்கு. இந்த பதினஞ்சு மனுக்கள்ல இந்த பதினஞ்சு பேருமே இப்போ ஏடிஎம்கே தலைமை எனக்கு தான் வேணும், இரட்டை இலை சின்னமும் எனக்கு தான் வேணும் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. இந்த பதினஞ்சு மனுக்கள்ல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது ரெண்டே மனு தான். ஒன்னு eps அவர்கள், ஒன்னு ஓபிஎஸ் அவர்கள். இப்போ ஆல்ரெடி முதல் கட்ட விசாரணை முடிஞ்சுச்சு. அந்த முதல் கட்ட விசாரணை அப்படிங்கிறது எழுத்துப்பூர்வமா நடந்திருக்கு. அப்படி அந்த எழுத்துப்பூர்வ அறிக்கையை பார்க்கும்போது eps அவர்கள் ஏடிஎம்கே தலைமையும் எங்கிட்ட தான் இருக்கு, ஏடிஎம்கேவோட அதிக நிர்வாகிகளும் எங்ககிட்ட தான் இருக்காங்க, ஏடிஎம்கேவோட தொண்டர்களும் எங்ககிட்ட தான் அதிகமா இருக்காங்க, அறுபது எம்எல்ஏக்களுக்கு பக்கம் எங்களுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க, இப்படிலாம் பல காரணங்கள் சொல்லி இரட்டை இலை சின்னம் எங்களுக்கு மட்டும்தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. இதுல முக்கியமான இன்னொரு காரணம், இதுக்கு முன்னாடி எலெக்ஷன்ல இரட்டை இலை சின்னம் யாருக்கு அப்படின்னு இருந்த போது eps அவர்களுக்கு தான் இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்துறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பர்மிஷன் கொடுத்திருந்தாங்க. அதுவும் மிகப்பெரிய ஒரு பாயிண்ட் தான். அதே சமயத்துல ஏடிஎம்கே தலைமையையும் இரட்டை இலை சின்னத்தையும் இப்ப கேட்கறவங்க ஏடிஎம்கேவில் ஒரு அடிப்படை தொண்டர்களாக கூட இல்ல, அடிப்படை நிர்வாகிகள் பதவியில கூட இல்ல அப்படின்னு ஸ்ட்ராங்கா eps அவர்கள் சொல்றாரு. ஓபிஎஸ் அவர்களாகட்டும் இன்னும் யாராகட்டும் யாருமே வந்து ஏடிஎம்கேவில் ஒரு நிர்வாகி பொறுப்புல கூட இல்ல, அடிப்படை பொறுப்புல இருந்து நீக்கப்பட்டதுக்கு அப்புறம் அவங்க எப்படி இந்த அந்த இரட்டை இலை சின்னம் எனக்கு தான் வேணும் அப்படின்னு கேட்க முடியும், அதே சமயத்துல அந்த ஏடிஎம்கே தலைமை எனக்கு தான் வேணும் எப்படி கேட்க முடியும் அப்படின்னு எடப்பாடி தலைமையில கிளியரா விளக்கம் கொடுத்திருக்காங்க. ஓபிஎஸ் தரப்புல இருந்து அவங்க சொல்லும் போது நாங்க தான் ஏடிஎம்கே தலைமை, எங்களுக்கு தான் அந்த இரட்டை இலை சின்னம் வேணும் அப்படின்னு ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. அவங்க என்ன காரணம் சொல்றாங்கன்னா, ஏடிஎம்கேல இருந்து வலுக்கட்டாயமா இவங்களை வந்து நீக்கப்பட்டதாகவும் அதனால ஏடிஎம்கே தலைமை எப்பவுமே எங்களுக்கு தான் சொந்தம், எங்க சைடு தான் அதிக நிர்வாகிகள் இருக்கிறாங்க, எங்களுக்கு தான் அதிக தொண்டர்கள் சப்போர்ட் இருக்கு அப்படின்னு அவங்களும் சொல்றாங்க. இப்படி ஓபிஎஸ் விசஸ் eps எத்தனை நாளா போயிட்டு இருக்கும், இதுக்கு தீர்ப்பு தான் எப்போ வரும்? இப்போ இன்னைக்கு ஏடிஎம்கே தலைமை யாருக்கு, இரட்டை இலை சின்னம் யாருக்கு அப்படின்னு இறுதிக்கட்டு விசாரணை இப்போ போயிட்டு இருக்கு. இந்த இறுதிக்கட்டு விசாரணையில முக்கியமா சொல்றது பழையபடிக்கு சேம் அதே பாயிண்ட்ஸ் தான் இவங்க சொல்றாங்க. இந்த இறுதிக்கட்டு விசாரணையிலும் அதே விவாதங்கள் போகும்போது இந்த இரட்டை இலை சின்னம் eps அவர்கள் சைடு போகுமா இல்ல ஓபிஎஸ் அவர்கள் சைடு போகுமா அப்படின்னு தீர்மானிக்கிறதுக்கு முக்கியமான மூணாவது ஒரு ஃபேக்டர் இருக்கு. ஒருவேளை அப்படி இருக்குமோ அப்படின்னு பார்க்கும்போது ஒருவேளை ஒருவேளை பிஜேபி இரட்டை இலை சின்னமும் ஏடிஎம்கே தலைமையும் யாருக்கு போகும் அப்படின்னு இன்ஃபுளுயன்ஸ் பண்ற ஸ்டேஜ்ல இருக்காங்களா? திடீர்னு eps அவர்களோட டெல்லி பயணமாகட்டும், செங்கோட்டையன் அவர்களோட தொடர் பிஜேபி தலைமையை சந்திச்சதாகட்டும், இன்னும் பல ஏடிஎம்கே நிர்வாகிகள் தொடர்ந்து பிஜேபி தலைமை கூட இன்னும் பல ஏடிஎம்கே நிர்வாகிகள் தொடர்ந்து பிஜேபி தலைமையை சந்திச்சதாகட்டும், இதெல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது ஏடிஎம்கே தலைமையும் இரட்டை இலை சின்னமும் eps அவர்களுக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு பிஜேபி இன்ஃபுளுயன்ஸ் பண்றதா எல்லாரும் நினைச்சிட்டு இருப்பாங்க. கண்டிப்பா பிஜேபி மட்டும் இன்ஃபுளுயன்ஸ் பண்ணல அப்படின்னு நினைச்சுக்குவோம். இப்படி நினைச்சவங்க எல்லாம் ஏடிஎம்கே தலைமை எனக்கு தான் வேணும், இரட்டை இலை சின்னம் எனக்கு தான் வேணும் அப்படின்னு வந்து மனு கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு இப்ப என்னதான் இரட்டை இலை சின்னம் eps அவர்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருந்தாலும் ஒருவேளை ஓபிஎஸ் அவர்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமோ? அப்படி ஒருவேளை ஓபிஎஸ் அவர்களுக்கு கிடைச்சா இப்ப ஏடிஎம்கே என்ன ஆகும்? ஏடிஎம்கே தலைமை யாருக்கு போகும்? இப்ப இந்த ஏடிஎம்கேக்குள்ள நடந்துட்டு இருக்கிற அந்த உள்கட்சி மோதல்கள்ல முக்கியமா ஓபிஎஸ் விசஸ் eps எப்ப தீரும், இந்த இரட்டை இலை சின்ன விவகாரத்துக்கு எப்ப தீர்ப்பு வரும், இந்த ஏடிஎம்கே தலைமை எப்ப ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு சில வாரங்கள்ல இந்த இரட்டை இலை சின்னம் யாருக்கு அப்படின்னு தேர்தல் ஆணையம் தீர்ப்பு கொடுக்க போகுது. இப்போ உச்ச நீதிமன்றம் சொன்னபடி இப்போ தேர்தல் ஆணையம் உள்ள போந்து பஞ்சாயத்து பண்ணி ஒரு தனிப்பட்ட கட்சியோட சின்னம் யாருக்கு அப்படின்னு விசாரிச்சு இப்போ eps சைடு கொடுக்கறதா, ஓபிஎஸ் சைடு கொடுக்கறதா, இல்லை ஒன்றும் யாருக்கு கொடுக்கறது அப்படின்னு தேர்தல் ஆணையம் வந்து பஞ்சாயத்து பண்ணி சொல்றது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு நினைக்கிறீங்க? இதுல ஒருவேளை பிஜேபி அவர்களோட இன்ஃபுளுன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்ல ஒருவேளை eps அவர்களுக்கு இரட்டை இலை சின்னம் கிடைச்சா இந்த இரட்டை இலை சின்னம் யாருக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த இரட்டை இலை சின்னம் eps அவர்களுக்கு கிடைச்சா நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல ஓபிஎஸ் அவர்களுக்கு கிடைச்சா நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல ஒருவேளை இந்த சின்னம் ஒதுக்கப்படுறதுலயே இந்த இரட்டை இலை சின்னம் விவகாரத்துல ஒருவேளை பாரபட்சம் பார்க்கப்படும், இதுக்கு காரணம் பிஜேபியா இருக்குமா அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது உங்கள் கடைசி தீக்குச்சி.